ஹாய், இன்னைக்கு ஏஐக்கும் ஹியூமனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஓகே, AI செம்ம நாலேஜ். ஏன்னா ஏகப்பட்ட data model, full and full data மாடல்லாம் மனுஷன் கண்டுபிடிச்ச டேட்டாஸ் எல்லாத்தையும் அதில் கொடுத்து வச்சிருக்கான். ஸோ அந்த டேட்டா மாடல் நம்மளுக்கு தேவையான டேட்டாஸ் அந்த ஸ்பாட்ல ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறது AI data model. Okay, human பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைஃப்ல படிச்சது சரி, எக்ஸ்பீரியன்ஸ் பட்டது சரி, இந்த மாதிரி ஒரு நாலேஜ் தான் இருக்கும். AI கம்பேரிசன் நாலேஜ் கம்மி தான். பட் அடுத்து AI வந்து ஸ்ட்ரக்சர் டேட்டா தான். இந்த ஒரு அவுட்புட் இப்படி கொடுத்தா இப்படி தான் வரணும், ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், நெளிவு சொல்லி தெரியாது. ஆனா ஹியூமன் ஒரு ப்ராப்ளம் டிசிஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்ப அப்போ நெளிவு சொல்லில போவான். ஸோ இதுதான் பெரிய டிராபேக். ரெண்டு பேத்துக்குமே உள்ள ஒரு டிபேட்ல ரிஸ்கான கம்பெனி ஃபேஸ் பண்ற பெரிய ரிஸ்க் ரெண்டு பேத்துக்கும் உள்ள இதுதான். இந்த இது பாத்தீங்கன்னா இந்த கம்பேரிசன் பண்றப்ப தான் ஹியூமன் வந்து ரீப்ளேஸ் பண்ணணுமா AI, அதை பார்க்கும்போது ஏகப்பட்ட கம்பெனிஸ் என்ன பண்றாங்கன்னா AI நம்பி ஹியூமன்ஸ் மட்டும் வச்சிருந்தாங்க. ஃபைனலா AI ஹியூமனை ரீப்ளேஸ் பண்ணணுமா, இது பெரிய டிபேட். ஆனா இப்போதைக்கு பாசிபிள் இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட கம்பெனி AI நம்பி ஹியூமன் எல்லாம் பத்திட்டாங்க. அதனால கம்பெனி பெரிய லாஸுக்குலாம் போயிருக்கு. பட் ஆனா ஃபியூச்சர்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹியூமன் AI இல்லாம இல்ல. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசம் நியூஸ் தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.